நான் டாக்டர் சதாசிவம், ரிட்டையர்டு. இவங்க என்னோட மிஸ்ஸஸ், பேரு பார்வதி, ரிட்டையர்டு நர்ஸ். நீங்க அடிபட்டு கிடந்தீங்கல்ல, உங்களை கொண்டு வந்து வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததும் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான். Nice to meet you. <laughs> Okay, இப்போ நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொல்றீங்களா?
கேள்வியா?
பயப்படாதீங்க, இது ஒன்றும் எக்ஸாம் இல்லை. நீங்கள் பதில் சொன்னால் மார்க்கெல்லாம் போட மாட்டோம். பட் நீங்கள் மட்டும் ஃபெயில் ஆகிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். என்ன கேட்க ஆரம்பிக்கட்டுமா?
ஆ, கேளுங்க.
உங்கள் பேரு?
அன்பு.
18 34 கூட்டினா என்ன வரும்?
தலை சுத்தல் வரும். ஏங்க, அவர் இப்படி இருக்கிற நிலைமையில என்ன கேள்விங்க?
மேடம், நீங்கள் எங்கள் நர்ஸ், நான் தான் டாக்டர். நான் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள்லாம் கேட்கணும்.
52.
நல்ல வேளை உங்களுடைய உள்காயம் எதுவும் உங்களை பாதிக்கலை. இவங்க பேரு?
கண்மணி.
இவங்க உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களா?
இல்லை டாக்டர், என்னோட ஒய்ஃப்.
என்னம்மா கண்மணி, உன் வீட்டுக்காரரை பத்திரமா காப்பாத்தி கொண்டு வந்தாச்சு, உன்னையும் சேர்த்தே காப்பாத்தியாச்சு. அன்பு, உன் ஒய்ஃபு என்ன சொன்னா தெரியுமா?
என்ன?
உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது ஆயிடுச்சுன்னா இங்கேயே இறந்து போயிடணும்னு பிளான் பண்ணி வந்திருக்காங்க உங்க ஒய்ஃபு. எனக்கு தெரிஞ்சு சூசைட் பண்றதுக்கு பிளானோட எங்க வீட்டுக்கு வந்த முதல் லேடி உங்க ஒய்ஃபு தான் நினைக்கிறேன்.
அன்பு, இந்த மனுஷன் இப்படிதான் ஜோக் அடிக்கிறதா நினைச்சுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருப்பாரு.
எனக்கு என்னாச்சு டாக்டர்? நான் எப்படி இங்க வந்தேன்?
ஓ, பிளாஷ்பேக் வேற சொல்லணுமா? அன்பு, அது நானும் இவ்வளோ மார்னிங் வெளில போயிட்டு வந்தப்பதான் நீங்க அடிபட்டு கிடக்கிறத பார்த்தோம். அடினா அடி, சாதாரண அடி இல்ல, பயங்கரமான அடி. உங்களை கொலை வெறியோட ஒரே அடியா அடிச்சு போட்டிருந்தாங்க.
ஆமா அன்பு, நான் வந்து பாக்குறப்போ உங்களுக்கு நினைவே இல்ல. உங்களை யார் அடிச்சா அன்பு? அதுவும் ஏர்போர்ட் போற வழியில உங்களை அடிச்சிருக்காங்க. அடிச்சது யாரு ஞாபகம் இருக்கா?
இல்ல, எனக்கு இல்ல, எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை கண்மணி.